தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 384ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். தூரத்திற் ஜோதி தொடர்ந்து ஒரு சக்தியாய் ஆர்வத்து நாதம் அணைந்தொரு விந்துவாய் பார சதாசிவம் பார்முதல் ஐந்துக்கும் சார்வத்து சக்தி ஒரு சாத்துமா நாமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், வார்த்தைகளில் விவரிக்க இயலாத மாபெரும் வல்லமை பொருந்திய ஜோதி வடிவான இறைவன் அண்டம் முதல் அனைத்தையும் உருவாக்க எண்ணி தனது ஒரு கூறு சக்தியை சேர்ந்தே இருக்கும் ஒலிக்கும் ஒளிக்கும் கொடுத்து பஞ்சபூதங்கள் முதல் உலகம் வரை அனைத்தையும் உருவாக்குகின்றான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.